வணக்கம். எனக்கு இன்னொரு பேர் இருக்குது, g.v.prakash. சமீப காலங்களாக ஹீரோவை வந்து கொடி கட்டி பறந்துக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தோட கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாம் சொல்லிட்டார் ஒரு இயக்குனர். கதைன்னெலாம் என்கிட்ட கேட்டு வந்துடுறாங்க. இந்த படத்துக்கு வந்து சரி கதைன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நைனா அப்படின்ற ஒரு போஸ்ட்டை சரவணன் யாருக்கு கொடுக்க போகிறார், அடுத்த நைனா யார் அப்படின்றதா ஒரு மையக்கதை. அதை அப்படியே வச்சுட்டு சைடில் வந்து விஜய் படம் கடந்த 10 வருடத்தில் என்னென்ன படம்லாம் வந்து பயங்கர ஹிட் ஆகிருக்கோ, எந்தெந்த டைலாக்ஸ்லாம் வந்து நல்லா ரீச் ஆகிருக்கோ அதை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு, சரி விஜய் ரசிகர்களை வந்து திருப்திப்படுத்தினா மட்டும் போதுமா, அஜித் ரசிகர்கள் கோவப்பட்டுற மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அஜித் படத்துலேருந்து கொஞ்சம் டைலாக்ஸை எடுத்து வச்சுட்டு லேட்டஸ்ட்டாக கபாலி படத்துலேருந்து கூட வந்து டப்பிங்கில் உள்ளே சேர்த்து விட்டுருப்பாங்க போல தெரியுது, அதுவும் உள்ளே வச்சுட்டு பாகுபலியிலேருந்து ஒரு மாதிரி ஏதோ ஒரு லாங்குவேஜ் வித்தியாசமான ஒரு லாங்குவேஜில் பேசிட்டு தருவாங்களா, எல்லா இடத்துலையும் அது ரீச் ஆச்சு. அதையும் எடுத்து வச்சுட்டு முழு நீள படமாக ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். சரி, இந்த படத்தில் பிடிச்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகி பாபுவோட comedy. அங்கங்கே வந்து அவரோட comedy, அவரோட ஃபேஸ் எக்ஸ்பிரஷனாக இருக்கட்டும், அவரோட நடிப்பாக இருக்கட்டும், இந்த படத்தில் எனக்கு வந்து ஹீரோ யார் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுன்னா Yogi babu மாதிரி தான் தெரிஞ்சு. ஏன்னா கேமராமேன் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸ்அப் ஷாட்ஸ், அவரோட ஃபேஸோட சின்ன சின்ன ஒரு அசைவுகளையும் ரொம்ப க்ளோஸ்அப்பில் காட்டினது இவரை மட்டும்தான். சரவணன் அடுத்தபடியாக அவர் ரெண்டு பேர்த்த மட்டும்தான் ரொம்ப க்ளோஸ்அப் ஷாட்ஸ் வந்து காமிச்சிருக்காங்க. ஒரு நடிகன் வந்து எப்படி நடிப்பு வந்து வெளியில் கொண்டு வர்றான் அப்படின்றத பார்க்கறது வந்து கேமராமேன் அவங்களுக்கு எவ்வளோ க்ளோஸ்அப் ஷாட்ஸ் வந்து ஃபேஸை பக்கத்தில் வைக்கிறாங்களோ அதை வச்சு தான் நமக்கு தெரியும். அந்த ரெண்டு பேரையும் வந்து நல்லா வந்து யூஸ் பண்ணியிருக்காரு இயக்குனர் அப்படின்னு சொல்ல முடியும். மற்றபடி இந்த படத்தில் பெரிய பாசிட்டிவ் அப்படின்றது வந்து எதுவுமே கிடையாது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம சந்தானம் ஒரு 2000ல் வந்து சந்தானம் லொல்லு சபா அப்படின்ற ஒரு விஜய் டிவியில் ஒரு கான்செப்ட் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு படத்தை எடுத்து வச்சுட்டு அந்த படத்தை வந்து தாறுமாறாக பிரித்து ஓட்டி எடுப்பாங்க. அதுதான் அந்த லொள்ளு சபா கான்செப்ட். இந்த படத்தில் ஒரு 20-30 படத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு டைலாக்காக எடுத்து வச்சுட்டு எல்லாத்தையும் உள்ளே போட்டு ஒரு படத்தை எடுத்தது தான் எனக்கு இன்னொரு பேர் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா g.v.prakash, அதாவது ஒரு கதை இருக்கும். என்ன கதைன்னா, இருக்கிறத விட்டு பறக்கிறத ஆசைப்படுவாங்க அப்படின்னுவாங்க. g.v.prakash அது வந்து கரெக்டாக பொருந்தது. அவருக்கு பார்த்தீங்கன்னா மியூசிக்கில் வந்து ஒரு நல்ல தரமான படங்கள், நிறையா படங்கள் வந்து மியூசிக் பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் தரமாக கொடுத்துக்கிட்டு இருந்தார். அவருக்கு வந்து எவன் ஆசை வார்த்தை காட்டினான்னு தெரியல, இப்படி ஹீரோ ஆகிட்டார். ஹீரோ ஆனாலும் பரவாயில்ல, அவர் 2-3 படம் அவர் ஹிட்டு கொடுத்து விட்டாரா, அதனால அவரால் வந்து பொறுக்க முடியல, உண்மையில படமாக நடிச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தை பொறுத்தளவுக்கு அவரோட நடிப்பு அந்த கடைசி படமான த்ரிஷா இல்லைன்னா நயன்தாரா, அதில் என்ன மேனரிசம் பண்ணியிருந்தாரோ அதே தான் இங்கே இறக்கி வச்சிருக்காரு. மூஞ்சில் வந்து ஒரு ரியாக்ஷன் கிடையாது. மற்றபடி பார்த்தீங்கன்னா அவர் டான்ஸ் ஏதோன்னு சொல்லி ட்ரை பண்ணியிருக்கா அப்படி, அதையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தேட்டரில் போய் பார்த்தீங்கன்னா சிரிக்கத்தான் செய்வீங்க.
ஒன்றே ஒன்று வந்து ஜிவி பிரகாஷ்ட கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது பார்த்தீங்கன்னா, கோவம் நல்லா படுறது மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்காரு. அதுதான் வந்து g.v.prakash எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதனால g.v.prakash இனிமேல் இந்த மாதிரி இதெல்லாம் விட்டுட்டு பழையபடியும் அவரோட மியூசிக் தொழிலுக்கு போய் நல்லா நடித்தார்னா, நல்லா மியூசிக் அடித்தார்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுது. மொத்தமாக அந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் லொல்லு சபா இந்த பட அது மாதிரி வந்து comedy களை நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணியிருந்த ஆளாக இருந்தீர்கள் என்றால் தேட்டர் சைடு போகாமல் ஒரு கம்பளியை வாங்கி நல்லா பொத்தி பட தூங்கிங்க. இது மாதிரி லொள்ளு சபா இது மாதிரி comedy கள் வந்து நீங்கள் பார்க்காத ஆட்களாக இருந்திருந்தீங்கன்னா இந்த படத்தை போய் அதுவும் ஃப்ரெண்ட்ஸோடு போய் ஒரு முறை பாருங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். மற்றபடி இந்த படத்தில் வந்து பெருசாக எதுவும் கிடையாது. நாங்கள் கொடுக்குற மதிப்பு 5க்கு 2.25. என்னோட இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.